வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் போட்டி. அரசியலமைப்பு விவகாரங்களில் சிறந்த அனுபவம் உள்ளவர் என பிரதமர் narendramodi பாராட்டு. பாதுகாப்பான உணவு நிறுவனங்களை நடத்தும் திறனை பெண்கள் பெற்றுள்ளனர். மும்பையில் சுய உதவி குழுக்களால் இயக்கப்படும் சாலையோர உணவு மையத்தை திறந்து வைத்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பாராட்டு. தேர்தல் ஆணையம் மற்றும் வாக்காளர்களின் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுப்புவது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பேட்டி. ஜம்மு காஷ்மீரில் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நான்கு முக்கிய நக்சலைட்டுகள் சரண். பத்து வருடமாக தேடப்பட்டு வந்ததாக காவல்துறை தகவல். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். பாலஸ்தீன மக்களை மறுகுடியமர்த்தும் இஸ்ரேல் திட்டத்தை நிராகரித்தது ஹமாஸ். இன அழிப்பு நடவடிக்கை என கண்டனம். சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் போட்டி மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஜாஸ்மினி பயோலினி ஸ்வியாடக் மோதல். தமிழகத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தேர்தல் நடைபெறும் என்ற நிலையில் தில்லியில் நேற்று பிரதமர் narendramodi தலைமையில் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனை நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜே பி நட்டா தெரிவித்தார்.
कृष्णन जी, चंद्रपुरम पोन्नासामी राधाकृष्णन जी, उनको हम एनडीए का प्रत्याशी बनाएंगे और वो एनडीए के प्रत्याशी के रूप में रहेंगे। सीपी राधाकृष्णन जी, जिन्हें हम चंद्रपुरम पन्नू स्वामी पन्नूसामी राधाकृष्णन के रूप से जानते हैं, आपका जन्म अक्टूबर बीस को अक्टूबर बीस उन्नीस सौ सत्तावन त्रिपुर में, तमिलनाडु में हुआ, त्रिपुर में।
கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் இந்த முடிவை ஆதரிப்பதாக கூறிய அவர், குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் ஒருமித்த கருத்துடன் நடைபெறுவதை உறுதி செய்ய அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இது தொடர்பாக எதிர்க்கட்சிகளுடன் தொடர்பு கொண்டு வருவதாகவும் ஜே பி நட்டா தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆளுநராகவும் சிறப்பான அனுபவம் கொண்டவர் சி பி ராதாகிருஷ்ணன் என பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டதை வரவேற்றுள்ள பிரதமர், சமூக சேவை மற்றும் விளிம்பு நிலை மனிதர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் அவர் கவனம் செலுத்தி வந்துள்ளதாக தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் மற்றும் அரசியலமைப்பு விவகாரங்களில் அவருக்கு ஆழ்ந்த அனுபவம் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி வரி விகிதங்களை சீராய்வு செய்வதன் மூலம் தீபாவளி பண்டிகைக்கு நாட்டு மக்களுக்கு இரட்டை போனஸ் காத்திருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தலைநகர் புதுதில்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் narendramodi நேற்று தொடங்கி வைத்தார்.
விழாவில் உரையாற்றிய பிரதமர் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்கள் மீது நம்பிக்கை கொண்டு வாங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
देश के लोगों ने वोकल फॉर लोकल के मंत्र के साथ खादी को अपनाया है। इसी तरह देश ने मेड इन इंडिया फोन पर भी भरोसा जताया। ग्यारह साल पहले हम अपनी जरूरत के ज्यादातर फोन इंपोर्ट करते थे। आज ज्यादातर भारतीय मेड इन इंडिया फोन ही इस्तेमाल करते हैं। आज हम हर साल तीस पैंतीस करोड़ मोबाइल फोन बना रहे हैं। तीस पैंतीस करोड़ तीस पैंतीस करोड़ मोबाइल फोन बना रहे हैं और एक्सपोर्ट भी कर रहे हैं। साथियों, हमारा मेड इन इंडिया, हमारा यूपीआई आज दुनिया का सबसे बड़ा real time digital payment platform बन चुका है, दुनिया का सबसे बड़ा। भारत में बने रेल कोच हो या फिर लोकोमोटिव, इनकी डिमांड अब दुनिया के दूसरे देशों में भी बढ़ रही है। साथियों,
தற்சார்பு இந்தியாவை உருவாக்குவதில் மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் அடுத்த தலைமுறைக்கான ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் மக்களுக்கு இரண்டு வகையான பலன்களை அளிக்கும் என்றும் தெரிவித்தார்.
दुनिया जब भारत को देखती है, परखती है, तो उसकी पहली नजर हमारी राजधानी पर पड़ती है, हमारी दिल्ली पर पड़ती है। इसलिए दिल्ली को हमें विकास का ऐसा मॉडल बनाना है जहां सभी को महसूस हो कि हां, ये विकसित होते भारत की राजधानी है। साथियों, बीते ग्यारह साल से केंद्र में भारतीय जनता पार्टी की सरकार ने इसके लिए अलग अलग स्तरों पर निरंतर काम किया है।
இந்த நிகழ்ச்சியில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி, தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பான உணவு நிறுவனங்களை நடத்தும் திறனை தற்பொழுது பெண்கள் பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பாராட்டு தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் கண்டிவா கண்டிவானியில் சுய உதவிக்குழு பெண்களால் நிர்வகிக்கப்படும் சாலையோர உணவு மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், இந்த முயற்சியில் பெண்களுக்கு கண்ணியமான வாழ்வாதாரத்தை வழங்குவதுடன் உள்ளூர் தொழில் முனைவோருக்கும் ஊக்கமளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
சாலையோர உணவு மையம் உணவு பாதுகாப்பை வழங்குவதுடன் பெண்களுக்கு அதிகாரமளித்து சமூக மேம்பாட்டிற்காக சிறந்த உதா சிறந்த உதாரணமாக திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த மையத்தை நிர்வகிக்கும் பெண்கள் உணவு பாதுகாப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றுள்ளதாகவும் சுத்தமான பாதுகாப்பான சுகாதார உணவு நிறுவனங்களை நடத்தும் திறன் பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் நீரிழிவு மற்றும் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வு காண வேண்டும் என மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், உடல் பருமன், கொழுப்பு படிதல் உள்ளிட்ட பாதிப்பால் மேற்கத்திய நாட்டு மக்களை விட இந்தியர்கள் கடும் ஆபத்தை சந்தித்து வருவதாக தெரிவித்தார். உணவு முறை குறித்த தவறான தகவல்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் நாற்பது வயதிற்குட்பட்டோரே இந்த நோயால் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இரட்டை வாக்களிப்பு நடந்ததாக பொய் பிரச்சாரம் செய்பவர்கள் அதற்கான ஆதாரங்களை கேட்டால் கொடுப்பதில்லை என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வாக்காளர் பட்டியலில் சீராய்வு தேவை என அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைத்ததாகவும் அனைத்து கட்சிகளையும் தேர்தல் ஆணையம் சரிசமமாக பாரபட்சமின்றி நடத்துவதாகவும் தெரிவித்தார். பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரத்தில் பொய் பிரச்சாரம் செய்யப்படுவதாகவும் வாக்கு திருட்டு என்ற சொற்களை பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் அவமதிக்கின்றனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தேர்தல் ஆணையத்தின் தோளில் துப்பாக்கியை வைத்துக் கொண்டு இந்திய வாக்காளர்களை குறிவைத்து செய்யப்படும் இத்தகைய அரசியலை தேர்தல் ஆணையம் அச்சமின்றி எதிர்கொள்ளும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அப்போது குறிப்பிட்டார்.
हलफनामा देना होगा या देश से माफी मांगनी होगी, तीसरा विकल्प नहीं है। आपके माध्यम से मैं ये भी कहना चाहता हूं, अगर सात दिन में हलफनामा नहीं मिला तो इसका अर्थ ये सारे आरोप निराधार हैं।
திடீர் மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் ஜம்மு காஷ்மீரில் கடும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் நேற்று மீண்டும் கத்வா மாவட்டத்தில் இரு வெவ்வேறு மேகவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்ததில் ஏழு பேர் உயிரிழந்தனர், ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். அங்குள்ள ஜோகாட்டி என்ற கிராமத்தில் பெய்த தொடர் மழையினால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளத்தில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் ஐந்து பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் அங்குள்ள உஜ் நதியில் வெள்ளம் அபாய அளவை தாண்டி ஓடுகிறது. இதனிடையே ஜம்மு காஷ்மீரில் மேகவெடிப்பால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா, துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா மற்றும் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவுடன் விரிவாக ஆலோசனை நடத்தினர். பாதிக்கப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்குவதில் மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் கடந்த பத்தாண்டுகளாக தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த நான்கு முக்கிய நக்சலைட்டுகள் காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராய்ப்பூர் ஐஜி அம்ரேஷ் மிஸ்ரா, நக்சலைட் ஒழிப்பு நடவடிக்கையில் மிகப்பெரிய வெற்றி என கூறியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக கரியாபந்த் பகுதியில் தீவிரமாக செயல்பட்டு வந்த இந்த நக்சலைட்டுகள் ஆயுதங்களுடன் சரணடைந்துள்ளதாகவும், இதன் மூலம் நக்சல் அமைப்பில் உள்ள இளைஞர்கள் வன்முறை பாதையை கைவிட விரும்புவது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து ஆந்திர மாநிலத்தில் பாதுகாப்பு படை நடத்திய தேடுதல் வேட்டையில் மூத்த மாவோயிஸ்ட் தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் நடைபெற்ற சோதனையின் போது பாதுகாப்பு படையினர் மீது மாவோயிஸ்ட் அமைப்பினர் துப்பாக்கிச்சூடு நடத்த முயன்றதுடன் தப்பியோடிவிட்டதாக காவல்துறை கண்காணிப்பாளர் அமீர் பரத் தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக பொது வாழ்வில் ஈடுபட்டு வரும் சி பி ராதாகிருஷ்ணன் மக்களவை உறுப்பினராகவும் தமிழக பாஜக தலைவராகவும் ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களின் ஆளுநர் என பல்வேறு அரசியல் மற்றும் அரசு பொறுப்புகளின் வாயிலாக மக்கள் பணிகளை செய்து வருவதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவராக தேர்வாக உள்ள அவரது மேன்மையான பணிகள் தொடர அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கண்ணனூரில் ஒற்றை யானை ஒன்று சுமார் அரை மணி நேரம் சாலையை மறித்து நின்றதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வெடிவெடித்து யானையை காட்டுக்குள் விரட்டினர். யானைகள் மீண்டும் வராமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கரூரில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பண்டரிநாதன் கோவிலில் நூற்று மூன்றாவது ஆண்டு உரியடி மற்றும் வழுக்குமரம் ஏறும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் இளைஞர்கள் உற்சாகமாக வழுக்குமரம் ஏறினர். அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் பண்டரிநாதர் திருவீதி உலா வந்தபோது ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் வடுவூரில் பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற மாநில அளவிலான வாலிபால் போட்டியில் ஆண்கள் பிரிவில் தஞ்சை விளையாட்டு மேம்பாட்டு அணி இரு பிரிவுகளில் முதலிடத்தை பெற்றது. அதேபோல் பெண்கள் பிரிவில் சேலம் செயின்ட் மேரிஸ் அணி இரு பிரிவுகளில் முதலிடத்தை பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு வடுவூர் கைப்பந்து கழக நிர்வாகிகள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் தேமுதிக வெற்றி பெற்றால் சிமெண்ட் ஆலைகளில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். செந்துறையில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பேசிய அவர், செந்துறை பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும், மகளிர் கல்லூரி தொடங்கப்படும் என்பன உள்ளிட்ட வாக்குறுதிகளை அளித்தார். இந்த நிகழ்வில் தேமுதிக பொருளாளர் சுதீஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா மற்றும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் போது முன்னாள் மாணவர்கள் சார்பில் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் பள்ளியில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. உள்ளத்தைப் போலவே உடலையும் வலிமையாக உருவாக்கிடும் வகையில் மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் சேலத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகாசன போட்டியில் உடலை ரப்பர் போல வளைத்து யோகாசனம் செய்து மகளிர் அசத்தினர். பார்வையாளர்கள் விழிகள் இமை மூட மறுக்கும் வகையில் யோகாசனத்தை செய்து காட்டிய மகளிரின் சாதனையை ஒரு செய்தி தொகுப்பாக தற்பொழுது பார்க்கலாம்.
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர்தரும் உயிர் கேட்டேன் என்கிறார் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரதியின் புதுமை பெண்களாக வலம் வரும் சிங்க பெண்களின் வலிமையை அதிகப்படுத்துவதில் யோகாவிற்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. இதன் சிறப்பை உணர்ந்து மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தில் யோகா போட்டிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மகளிருக்காக அஸ்மிதா யோகாசனா லீக் என்ற பெயரில் மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் சேலத்தில் நடைபெற்றது. பதினோரு வயது முதல் பதினெட்டு வயது வரை ஒரு பிரிவாகவும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோர் ஒரு பிரிவாகவும் போட்டிகள் நடத்தப்பட்டன. குறைந்தபட்சம் ஐந்து யோகாசனங்களை செய்து காட்டும் வகையில் நடைபெற்ற போட்டிகளில் உடலை ரப்பர் போல வளைத்து மகளிர் யோகாசனங்களை செய்து காட்டினர். விதிமுறைகளின்படி ஒரு யோகாசன நிலை அறுபது வினாடிகளுக்கு ஆடாமல் அசையாமல் போட்டியாளர்கள் செய்து காட்டியது பிரமிப்பை ஏற்படுத்திடும் வகையில் இருந்தது. பிரத்யேக யோகாசனங்கள் பதினைந்து வினாடிகளுக்கு நிலைநிறுத்தப்பட்டது. பாதஹஸ்தாசனம், பச்சிமோத்தாசனம், ஜானசீராசனம், ஏக பாதாசனம் உள்ளிட்ட ஆசனங்களை மாணவியர் திறம்பட செய்து காட்டினர். மத்திய அரசின் இந்த போட்டிகள் மாணவியருக்கு சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருவதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த பயிற்சியில் வந்து போட்டியில் பங்கு பெறுறாங்க.
கேலோ இந்தியாவில் அஸ்மிதா இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இந்த யோகா இருந்தால் தான் மென்டலி, ஃபிசிக்கலி, சோசியலி அவங்க வந்து ஃபிட்டாக இருப்பாங்க. கேரக்டர் வைஸும் இன்றைக்கி ஃபிட்டாக வேணும் அப்படின்னு யோகா யோகம் தேவை இருக்குது.
இதேபோன்று கலைத்திறனை வெளிப்படுத்திடும் வகையில் நடனத்துடன் கூடிய யோகா போட்டிகளும் நடத்தப்பட்டன. இருவர் மட்டுமே பங்கேற்று மூன்று நிமிட நேரத்தில் பாடல்களின் இசைக்கேற்ப உடலை வளைத்து நெளித்து ரப்பர் போல வளைத்து மாணவியர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். பார்ப்பவர்களின் விழிகள் இமை மூட மறந்து மெய் மறந்து பார்த்திடும் வகையில் தங்களின் அசாதாரண திறமையை வெளிப்படுத்திய மாணவிகளின் சாகசம் யோக கலையின் சிறப்புகளை எடுத்து கூறும் வகையில் அமைந்திருந்தது. போட்டியில் பங்கேற்கும் இருவரின் ஒருங்கிணைப்பு, அழகுற முகத்தில் புன்னகையுடன் யோகாசனங்களை செய்தல், மூன்று நிமிடத்தில் வீரபத்ராசனா, கருட விமானாசனா, திரிசூலாசனா உள்ளிட்ட பத்து ஆசனங்களை செய்து காண்பித்தல் ஆகிய விதிமுறைகளின் அடிப்படையில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன.
கண்டினியூஸாக எங்களுக்கு வந்து காம்படிஷன் வரும்போது இன்னும் இன்னும் எங்களை வந்து பூஸ்டப் பண்ணிகிட்டே இருக்கும். எங்களோட பர்ஃபார்மன்ஸை இன்னுமே வந்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து இது பண்ணும்.
கேலோ இந்தியா அஷ்மிதா விமென்ஸ் லீக் என்ன மா என்ன மாதிரி இருக்கிற எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் அது கண்டிப்பாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
போரால் பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன மக்களை காசா பகுதியில் இருந்து வேறு பகுதிக்கு மறு குடியமர்த்தும் இஸ்ரேலின் திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் வடக்கு காசா பகுதியின் முக்கிய கட்டுப்பாட்டு மையத்தை கைப்பற்ற இஸ்ரேல் இராணுவம் திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு நடவடிக்கையாக அந்த பகுதியில் உள்ள மக்களை தெற்கு பகுதிக்கு நகர்த்தும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. மேலும் தெற்கு பகுதியில் குடியேறும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருள் விநியோகம் தொடங்கப்படும் என்று இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் இந்த திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்துள்ளது. இந்த நடவடிக்கை லட்சக்கணக்கான மக்களை இனப்படுகொலை செய்யும் புதிய நடவடிக்கை என ஹமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு எதிரான ஒரு பெரிய தாக்குதலை நிறைவேற்றும் திட்டத்திற்காக இஸ்ரேல் ஏமாற்று வேலையில் ஈடுபடுவதாக ஹமாஸ் அமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். காசாவில் பிணை கைதிகளாக உள்ளவர்களை மீட்கக் கோரி அவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலில் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. ஹமாசுடன் ஒப்பந்தம் செய்து போரை முடிவுக்கு கொண்டு வரவும் மீதமுள்ள பிணைய கைதிகளை மீட்பதற்கான முயற்சிகளையும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேற்கொள்ள வேண்டும் என போராட்டக்காரர்கள் கோரிக்கை வைத்தனர். போராட்டக்காரர்கள் இஸ்ரேல் கொடியை கையில் பிடித்தவாறு பிணைய கைதிகளின் புகைப்படங்களை ஏந்தி ஊர்வலம் சென்றனர். ஜெருசலேம் டெல் அவிவ் இடையேயான முக்கிய நெடுஞ்சாலை பகுதிகளில் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
பாகிஸ்தானில் மழை வெள்ள பாதிப்பால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுநூற்று ஐம்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் முதல் பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப், கைபர் மாகாணங்கள் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மழை வெள்ள பாதிப்பால் நிகழ்ந்த பல்வேறு சம்பவங்களில் நூற்று எழுபத்தோரு குழந்தைகள், தொன்னூற்று நான்கு பெண்கள் உட்பட அறுநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். மேலும் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக பாகிஸ்தான் பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினரின் நலனை கருத்தில் கொண்டு உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மனைவி மெலானியா கடிதம் எழுதியுள்ளார். அலாஸ்காவில் நடைபெற்ற ட்ரம்ப் புட்டின் சந்திப்பை மேற்கோள் காட்டி இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. உக்ரைன் போரில் சிறுவர்கள் வன்முறையால் பாதிக்கப்படுவது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்கால சந்ததியினரின் நலனை கருத்தில் கொண்டு பெற்றோர்களும் தலைவர்களும் தங்களது பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அதிபர் புட்டின் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இதில் தாமதம் ஏற்படக்கூடாது என்றும் மெலானியா கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த கடிதம் எழுதியதற்காக அதிபர் ட்ரம்பின் மனைவி மெலானியாவுக்கு உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியின் உயர்மட்ட அதிகாரி நன்றி தெரிவித்துள்ளார். அலாஸ்கா நகரில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படாத நிலையில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இன்று அமெரிக்கா செல்கிறார். வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்பை சந்திக்கும் செலன்ஸ்கி ரஷ்ய அதிபருடனான பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் குறித்து விரிவாக விவாதிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்கா வரும் யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் சந்தித்து பேச உள்ளனர். பிரான்ஸ் அதிபர் Emmanuel Macron, German chancellor Friedrich Merz, ஐரோப்பிய கமிஷன் தலைவர் உர்சுல் வான் டெர், பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டெஃப் ஆகியோர் இந்த சந்திப்பை உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த சந்திப்பில் காணொலி மூலமாக பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டாமரும் பங்கேற்கிறார். உக்ரைனில் அமைதி திரும்புவதன் மூலம் ஐரோப்பிய பிராந்தியத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துடன் இந்த சந்திப்புகள் நடைபெற உள்ளன. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்காவுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவது என ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். சூரிய குடும்பத்தில் உள்ள வெள்ளிக்கோளினை ஆய்வு செய்யும் வெனிரா டி திட்டம் வரும் இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டில் செயல்படுத்தப்படும் என ரஷ்யா அறிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய விண்வெளி ஆய்வு மையத்தின் இயற்பியல் அறிவியலாளர் ஓலக் கரோபில் கூறுகையில், வெள்ளிக்கோளை ஆய்வு செய்வதற்கான இந்த திட்டத்திற்கான முதற்கட்ட தயாரிப்பு பணிகள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கும் என தெரிவித்துள்ளார். இந்த வெனிரா டி திட்டம் வெள்ளிக்கோளில் தரையிறங்கும் லேண்டர், சுற்றுவட்ட விண்கலம் உள்ளிட்டவற்றை உள்ளடக்கியதாக இருக்கும் என்றும், இந்த திட்டம் இரண்டாயிரத்து முப்பத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டில் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அரசின் விண்வெளி பாதுகாப்பு ஆய்வு நிறுவனமான லாவுக்சின் நிறுவனத்தின் மூலம் இரண்டு ஆண்டுகளில் இதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் தொடரின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஜாஸ்மின் பொலான்சி ஸ்வியாடக் மோதுகின்றனர். நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவின் இரண்டாவது அரையிறுதி சுற்றில் இத்தாலியின் ஜாஸ்மினி பவுலினி ரஷ்யாவின் வெனிரோகா குடர்மெடாவையுடன் மோதினார். இதில் பவுலினி ஆறுக்கு மூன்று, ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் வெரோனிகாவை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். முன்னதாக நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் கஜகஸ்தான் வீராங்கனை ரெபேகானாவை ஏழுக்கு ஐந்து, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் வென்று போலந்து வீராங்கனை லாக்ஸ்வியாடக் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இதையடுத்து நாளை நடைபெறும் சின்சினாட்டி ஓபன் இறுதிப் போட்டியில் இத்தாலியின் ஜாஸ்மினி போலந்தின் ஸ்வியாடக் மோதவுள்ளனர். மலேசிய சர்வதேச பேட்மிண்டன் சேலஞ்ச் போட்டியில் இந்தியாவின் இளம் வீராங்கனை தேவிகா சிகாக் தனது முதல் சர்வதேச பட்டத்தை வென்றுள்ளார். நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் மற்றொரு இந்திய வீராங்கனையான இஷாராணி பார்வாவை பதினேழுக்கு ஏழு, பதினைந்திற்கு பனிரெண்டு என்ற நேர்செட் கணக்கில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இருபது வயதான தேவிகா சிகாக் கடந்த ஆண்டு நடைபெற்ற தேசிய சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பிலும் பட்டம் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெற்ற உலக மனித உருவ ரோபோ விளையாட்டுப் போட்டிகளில் ஜப்பான் உட்பட பதினாறு நாடுகளில் இருந்து ஐநூறுக்கு மேற்பட்ட மனித உருவ ரோபோக்கள் பங்கேற்றன. நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நூறு மீட்டர் ஓட்டம், கால்பந்து, நடனம் மற்றும் கிக் பாக்ஸிங் போன்ற இருபத்தாறு போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. ஒரு ரோபோ நூறு மீட்டர் ஓட்டத்தை இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து வினாடிகளில் நிறைவு செய்தது. எனினும் சில ரோபோக்கள் திடீரென சரிந்தும் ஒன்றுடன் ஒன்று மோதியும் கொண்டன. இந்த போட்டிகள் ரோபோ தொழில்நுட்பத்தின் முன்னேற்றங்களையும் அது எதிர்கொள்ளும் சவால்களையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்தது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் நடைபெறவுள்ள டைமண்ட் லீக் இறுதிப் போட்டிக்கு உலக சாம்பியனும் இரண்டு ஒலிம்பிக் பதக்கம் வென்றவருமான நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். இந்த மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் டைமண்ட் லீக் போட்டி நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான டைமண்ட் லீக் கோப்பையை வென்ற நீரஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் இரண்டு இடத்தை பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது.
தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. கொல்கத்தாவின் விவேகானந்தா யுபா பாரதி கிரிராங்கன் மைதானத்தில் நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி தனது மோகன் பகான் சூப்பர் ஜெயிண்ட் அணியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியது. இந்த வெற்றியின் மூலம் ஈஸ்ட் பெங்கால் அணி அரையிறுதிப் போட்டியில் டைமண்ட் ஹார்பர் அணியை எதிர்கொள்கிறது. மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் டைமண்ட் ஹார்பர் அணி ஜாம்ஷெட்பூர் அணியை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. ஆசியாவின் பழமையான கால்பந்து போட்டியான இந்த கோப்பையை பதினேழாவது முறையாக வெல்லும் முனைப்பில் ஈஸ்ட் பெங்கால் அணி விளையாடி வருகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.